எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற காய்கறி வச்சு தான் சமைக்க போகிறோம். என்னென்ன சமைக்க போகிறோம், எப்படி சமைக்க போகிறோன்றது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கிடைச்ச சிறுகீரை, பருப்பு கீரை, மணத்தக்காளி கீரை எல்லாம் சேர்த்து தான் நம்ம வந்து இன்றைக்கி keerai kadayal செய்ய போகிறோம். அதுக்கு நான் துவரம் பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் வந்து எடுத்துக்கிட்டேன். அந்த பருப்பு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு பத்து பல்லு பூண்டு, சீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா ஒரு எட்டு பச்சை மிளகா சின்ன சின்னதாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பச்சை மிளகா காரத்துக்கு கம்மியோ அதிகமோ சேர்த்துக்குங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு வேகத்துக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம கீரைக்கும் சேர்த்து வந்து தண்ணி சேர்த்துருங்க. பச்சை தண்ணி வந்து கலந்து அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கும் போது கீரையோட டேஸ்ட் நல்லா இருக்காது. கரெக்டாக நம்ம எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த தண்ணி வந்து இப்போயே நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ தக்காளியும் வந்து நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மூணு தக்காளி சேர்த்துக்கிறேன் நான். பருப்பு நல்லா வேகட்டும். பாருங்கள், பருப்பெல்லாம் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து கீரையை போட்டுக்கலாம். பருப்பு கீரை, சிறுகீரை, மணத்தக்காளி கீரை எல்லா கீரையும் கலந்து தான் நம்ம தோட்டத்து கீரை தான் நம்ம கடையிறோம். ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வந்து எல்லா கீரையும் கலந்து வந்து நம்ம கடையும் போது கீரை வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், கீரை வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம புளி சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக வந்து புளி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு புளி சேர்த்துக்குங்க. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்றேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீரை வந்து கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், கீரை வந்து பருப்பு சட்டியில் கீரை வந்து பருப்பு சட்டியில் சேர்த்து நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். கீரை தாளிக்கிறதுக்கு நான் ஒரு வந்து குட்டி கடாய் எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு மூணு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே வந்து நம்ம கீரையில் வந்து சீரகம் சேர்த்துருக்குறோம். கடுகு, ஒரு வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கிக்கிட்டு அந்த வெங்காயமும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம். வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் வடகம் இருந்ததுன்னா வடகம் போட்டு தாளிச்சிங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து கடைஞ்ச கீரையில் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அருமையான keerai kadayal ரெடி ஆயிடுச்சு. நம்ம தோட்டத்தில் இருக்கிற கத்திரிக்காய், அவரைக்காய், காராமணி வச்சு தான் இன்றைக்கி ஒரு கூட்டு மாதிரி செய்ய போகிறோம். நான் அதுக்கு ஒரு மூணு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, சீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிற பூண்டு வந்து ஒரு இருபது பல்லு பூண்டு எடுத்துக்கிட்டால் அதையும் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் வந்து உரித்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டால் அந்த வெங்காயமும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம். இது எல்லாம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கத்திரிக்காய், அவரைக்காய், காராமணி இது எல்லாமே சேர்த்துக்கலாம்.
ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், எல்லா காய்கறி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாமே இலசு காயின்றதுனால சீக்கிரமாக வெந்துடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், கத்திரிக்காய், அவரைக்காய், காராமணிலாம் சேர்த்து ஒரு thokku மாதிரி செஞ்சுட்டேன். இப்போ குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து சாதத்தோடு சாப்பிடும் போது பிசைஞ்சு அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒரு வாழைக்காய் எடுத்து நான் கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வறுவல் செஞ்சுக்கலாம். வறுவலுக்கு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெயில் வந்து அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் தனியாத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு, பூண்டு வந்து தோலோடு இடிச்சுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம், பெருங்காயத்தூள். இது எல்லாம் எண்ணெயில் வந்து வதக்கிக்கலாம். பாருங்கள், மசாலாலாம் எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வாழைக்காவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், வாழைக்காயெல்லாம் சேர்த்து இப்போ கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு நீங்கள் வறுக்கும் போது நல்லா மொறு மொறு நல்லா வரும். நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் போடாதனால வெறும் மசாலாவில் வந்து வாழைக்காய் நல்லா வறுந்து வரணும். ரொம்ப சூப்பராக இருக்கும் கீரை குழம்புக்கெல்லாம் காரசாரமாக சாப்பிட்றதுக்கு. வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சாதம் நம்ம தோட்டத்தில் வந்து சிறுகீரை ஏற்கனவே இருந்த பழைய செடி வந்து விதை கொட்டி அதுலேருந்து கீரைங்கெல்லாம் வந்தது. அப்புறம் பருப்பு கீரை, அப்புறம் வந்து மணத்தக்காளி கீரை, மூணு வகையான கீரை சேர்த்து தான் இந்த பருப்பு போட்டு கீரை கடைஞ்சிருக்கிறோம். நம்ம செடியில் இருக்கிற காராமணி, அவரைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்து அப்படியே ஒரு கிரேவி மாதிரி செஞ்சுட்டேன். வாழைக்காய் வறுவலுக்கு வந்து நான் வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்கல. வெறும் பூண்டு மட்டும் இடித்து போட்டு வெறும் மசாலா போட்டு அப்படியே வறுத்து எடுத்துக்கிட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். கீரை குழம்புக்கெல்லாம் இந்த மாதிரி காரசாரமாக செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரேஷன் பருப்பு கீரை போட்டு களைஞ்சி பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருக்குது. அப்புறம் அந்த காய்கறியெல்லாம் போட்டு காராமணியெல்லாம் விதெல்லாம் போட்டு செஞ்சு அதுவும் நல்லா சூப்பராக இருக்கும். சின்ன கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு வகையான காய் மீதி ஆகிடுது வாங்கின்னு வந்தது. இப்போ மார்க்கெட்டில் வாங்கின ஒன்று ரெண்டு காய் மீதி இருக்குது அப்படின்னா அதை நம்ம தனித்தனியாக வேறு வாங்கிட்டு வந்து சமைக்கணும் இல்லை. இந்த மாதிரி கூட்டுக்காய் மாதிரி போட்டு வச்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்குது. அதே கிரேவி மாதிரி செஞ்சுட்டு சாப்பாட்டு சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் இன்றைக்கி மதியம் வந்து லஞ்சுக்கு இதுதான். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.